வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்போ திருப்பதி லட்டில் மாட்டிறைச்சி, மாட்டு கொழுப்பு, மீன் எண்ணெய் கொழுப்புலாம் கலந்துட்டாங்க அப்படிங்கிறது பெரிய விமர்சனம் ஆயிடுச்சு. என்னடா அது திருப்பதி கோவிலில் மாட்டிறைச்சி மாட்டு கொழுப்பு கலந்துருக்குன்னா அது எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த chandrababunaidu அரசு அதை ஆய்வகத்துக்கு அனுப்பி பரிசோதனை செஞ்சுருக்காங்க. jaganmohanreddy அரசாங்கம் தான் இப்படி பண்ணிருச்சு, இந்துக்களுக்கு விரோதமாக திருப்பதி கோவில் இப்படி ஒரு மாட்டிறைச்சி கொழுப்பை வந்து லட்டில் கலந்துருக்கிறாங்க. அந்த லட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட எண்ணெய், நெய் எல்லாவற்றிலும் மாட்டிறைச்சி இருக்கிறது வெளியே வந்துருச்சு, நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோங்கிறாங்க. அந்த ரமண தீட்சிதலுவா யாரோ ஒருத்தர், அவர் இப்போ ஃபேஸ் கட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயசான கமல் அஜித் கெட்டப்பில் இருக்கிறாரு. அந்த அவரை பார்த்தீங்கன்னா தெரியும், பைட் கொடுத்தோன்னே நான் டக்குன்னு பார்க்க எனக்கு கமலஹாசன் கெட்டப்பில் இருக்கார், ஒரு ஏஜ்டு கமலஹாசன் மாதிரி இருக்கார் அப்படிங்கிற மாதிரி கமல் அஜித் கெட்டப்பில் இருக்கார் ஒருத்தர். அந்த பேட்டி கொடுத்தவர் அவரை நீங்கள் பார்த்தீங்கனாலே ஃபேஸ் கட் உங்களுக்கு தெரியும். அவர் சொல்கிறாரு, ஆக்சுவலி நான் தான் தலைமை தீட்சிதர் ஆலோசகர், 5 வருஷமாக அது நடந்துக்கிட்டு இருந்திருக்கு அப்படிங்கிறாரு. அதோடு சேர்த்து பல விஷயங்களை சொல்கிறார். இந்த jaganmohanreddy ஆட்சியில் அர்ச்சகர்களுக்கு மரியாதை இல்லை, அர்ச்சகர்களுக்கு நேர காலம் இல்லை, அர்ச்சகர்கள் டைம் சீக்கிரம் செய்ய சொல்லி நிர்பந்திப்பாங்க, அர்ச்சகர்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டாங்க, இதையெல்லாம் நான் தட்டி கேட்டிருக்கேன், 5 வருஷமாக நான் புகார் கொடுத்துருக்கேன், எந்த இதுவும் இல்லை. ஆனால் இப்போ வந்து chandrababunaidu அரசு உடனடியாக எல்லாத்தையும் செஞ்சு சரி செஞ்சு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை வந்து அவர் வந்து பகிர்ந்திருக்கிறார். நான் கேட்பது இந்த இடத்துல என்னென்னா, கடந்த 5 ஆண்டுகளாக அர்ச்சகர்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு போராடியவர் புகார் கொடுத்தேன்னு இந்த RamanaDeekshitulu சொல்கிறார். chandrababunaidu ஆட்சி வந்து தான் நல்லது நடக்குது, பாஜக கூட்டணி அரசு சரி வேணாம் அதை விட்டுருங்க, பாஜக கூட்டணி அரசுலாம் சொல்ல வேணாம், chandrababunaidu அரசு வந்து இப்படி டக்குன்னு மாட்டு இறைச்சி கலந்துட்டாங்களே, நெய்யில் மாட்டு இறைச்சி கொழுப்பு இருக்கே அப்படின்னு பதறாங்களே, இது கரெக்டாக chandrababunaidu அரசு வந்ததுக்கு வர்றதுக்கு முத வரையும் நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. இப்போ இந்த நாயுடு அரசு வந்த உடனே சரியாயிடுச்சுன்னு சொல்கிறாரு இந்த RamanaDeekshitulu. 5 வருஷமாக இந்த முறைகேடு நடந்திருக்கு. இதை வந்து தேவஸ்தானத்துலேயும் சரி, அதிகாரிகளும் சரி, உங்களை போன்ற தீட்சிதர்களும் சரி, எதுவுமே செய்ய முடியாமல் இருந்தீங்க, எதையுமே நீங்கள் கண்டுபிடிக்க முடியலையா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. நீங்கள் jaganmohanreddy அரசை விமர்சனம் பண்ணுங்கள், சந்திரபாபு நாயுடுமா தான் உலகத்தில் யாருமே கிடையாது, ஒரு அற்புதமான முதலமைச்சர் அவர். அவர் வந்த உடனே திருப்பதி தேவஸ்தானத்தில் ஆய்வு செஞ்சு இதில் மாட்டிறைச்சி இருக்குன்னு உடனே கண்டுபிடிச்சிட்டார். ஏன்னா இப்போ ஆந்திரா அரசு வந்து இப்போ பாஜக வந்து இயக்குவதே ஆந்திரா அரசு தான், அப்படி தான் எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருந்தோம். chandrababunaidu நிதிஷ்குமாரும் இந்த ஆட்சியை இவங்க மக்களுக்கு விரோதமாக ஏதாவது கொண்டு வந்தால் பயங்கரமாக பண்ணிடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அப்படி என்ன இவங்க கேட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம தெரியல. இதுவரையும் நிதி கூடுதலாக வாங்கிட்டாங்களா, சிறப்பு அந்தஸ்து கூடுதலாக வாங்கிட்டாங்களா, ஜிஎஸ்டி பிரச்சனையில் எதுவும் இவர் குரல் கொடுத்தாரா மாநிலங்களுக்கு ஆதரவாக, இப்படின்னு எதுவுமே தெரியல. ஏன்னா மற்ற கட்சிக்காரன் கொடுக்குறது வேறு, chandrababunaidu கொடுக்குறது வேறு. chandrababunaidu கொடுத்தா அந்த ஆட்சிக்கு நெருக்கடி. அப்படி எதுவும் அழுத்தம் கொடுத்து தனக்குள்ள பவரை வச்சு இந்த அரசு எதுவும் கேட்டாரானா எதுவுமே தெரியல.
ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு. பலரும் நம்புனாங்க நிதிஷையும் இவரும். ஏன்னா இவருக்கான அழுத்தத்தை பயன்படுத்தி இவங்க கட்சிக்கான மினிஸ்டர் பதவி கூட பெரிய லெவலில் அவர் எதிர்பார்க்கல. ஆனால் இவருடைய அமைச்சரவையில் பாஜக இடம் கொடுத்தார். ஸோ அந்த அளவுக்கு வீரியமாக அரசை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடியவராக இருக்கிறாரு. இந்த chandrababunaidu அரசு தான் தோத்து போன எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய ஆட்சியில் நடந்ததை கண்டுபிடித்து விட்டேன், இதை நான் சும்மா விட மாட்டேன் இருக்காரு. அவங்க கட்சியிலேருந்து மூத்த தலைவர் jaganmohanreddy கட்சியிலேருந்து சொல்லியிருக்காங்க, இதை நீ நிரூபிச்சிட்டேன்னா பார்ப்போம், வா கோயிலுக்கு வந்து சத்தியம் பண்ணு அப்படின்னு அவருங்க உடனே ஆரம்பிச்சிருக்காங்க. நீ கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க வா வந்து பார்ப்போம், எங்கள் ஆட்சியில் நடந்துச்சு நிரூபி பார்ப்போம்னு அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு அரசியலாக போயிட்டு இருக்கு. இது திருப்பதி வெங்கடாச்சலபதி கோவிலுங்கிறனால நான் ஆன்மீக கலந்துருக்கிறதுனால கேட்குறேன். அந்த தலைமை தீட்சிதர் RamanaDeekshitulu அப்படிங்கிறவர் பேசினார் இல்லைங்களா? ஏன்னா இந்த லட்டு பிடிக்கிறப்ப ஒரு விஷயம் நடந்தது. இந்த லட்டு பிடிக்கிறப்ப ஐயர் ஐயங்கார் தவிர்த்து மற்ற ஜாதிக்காரங்க லட்டு கூட பிடிக்கிறது இல்லைன்னு ஒரு பெரிய இஷ்யூ நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு 13 ஆண்டுகளுக்கு முன்பே ஜிடிவியில் நான் இருக்கும்போது இது விவாதம் பண்ணியிருக்கேன். இப்போ இருக்கார் அனைத்து ஜாதி அர்ச்சகருக்காக போராடிக்கிட்டு இருக்காரு அர்ச்சகர் ரங்கநாதன் உட்பட பலரும் வந்து லட்டு பிடிக்கிறது கூட பிராமினா நான் பிராமினான்னு பார்க்கக்கூடிய பார்சியாலிட்டி திருப்பதியில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது நீங்கள் மறுக்குதுன்னா மறுக்கலாம். இல்லைங்க பிசி எஸ்சி எல்லாரும் பிடிக்கிறாங்க லட்டு, முஸ்லீம் கிறிஸ்டினை கேட்கல, நான் ஹிந்துவை தான் கேட்குறேன். ஹிந்துல உள்ள பிசி எஸ்சி எத்தனை பேருக்கு இந்த லட்டுக்கு நெய் பிடிக்கக்கூடிய லட்டை பிடிக்கக்கூடிய உரிமையை கூட பிராமினுக்கும் எஸ்சிக்கும் கிடையாது. ஒரு லட்டு பிடிக்கக்கூடிய உரிமையை கூட ஒரு இந்துக்கு கிடையாது. ஒரு இந்து கோவிலான திருப்பதி கோவிலில் பெரும்பான்மை இந்துவான ரெட்டியாருக்கோ நாயுடுக்கோ அல்லது இதர ஆந்திராவில் உள்ள பேக்வர்டு கிளாஸோ தமிழ்நாட்டிலையா யாருக்குமே Hindu BC Hindu SC Hindu MBC நீங்கள் என்ன வேணாலும் இருங்க, உங்களுக்கு லட்டு பிடிக்கக்கூட உரிமை கிடையாது என்று சொல்கின்ற கூட்டம் தான் இப்போ அந்த தலைமை அந்த தீட்சிதராக இருக்கக்கூடிய அந்த RamanaDeekshitulu அவர்கள். இன்னைக்கு இவர் சொல்கிறாரு, 5 வருஷமாக அந்த ஆட்சியில் வந்து தீட்சிதர்கள் பாதிக்கப்படுறாங்க, அர்ச்சகர்கள் பாதிக்கப்படுறாங்க, எங்களால் வந்து இது பண்ண முடியல, இவ்வளோ தட்டி கட்டோம், chandrababunaidu வந்த உடனே இந்த பாஜக கூட்டணி அரசு வந்த உடனே திருப்பதி கோயில் இதாயிடுச்சு அப்படின்னு. அப்போ கேட்குறேன், மாட்டை சாப்பிடுவது தீட்டு என்று நீங்கள் நினைக்கின்ற நேரத்தில் மாட்டு கொழுப்பை இந்த 5 வருஷமாக கொடுத்துருக்கீங்களே, இதுக்கு பொறுப்பு யாருங்க இருக்கிறது? நீங்கள் பாட்டுக்கு கடந்த கால கவர்மெண்ட் மேலே பழியை போட்டுட்டு போயிடுறீங்க. மாட்டை புனிதம் என்று கற்பித்தவர் நீங்கள், மாட்டை கொன்று தின்பது தீட்டு என்று சொன்னவர் நீங்கள். இப்போ அந்த மாட்டு கொழுப்பை வந்து நீங்கள் கலந்துருக்காங்க, கேட்டால் எங்களுக்கு தெரியாதுங்கிறீங்க. அது எப்படி தெரியாமல் இருக்கும்? அந்த இடத்துல வேற எந்த ஜாதிக்காரனையும் விடக்கூடாதுன்னு சட்டம் எழுதப்படாத சட்டத்தை நீங்கள் வச்சுருக்கீங்க. ஒரு பிசியோ ஒரு எஸ்சியோ அங்கே போக முடியாது. நீங்கள் மட்டுமே பரிசுத்தமாக இருக்கணும், எங்களால் மட்டும்தான் அது தகுதி பெறும், அதற்கு எங்களுக்கு மட்டுமே பகவான் அருள்பாலித்திருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் மட்டுமே ஸ்மார்த்த, நாங்கள் மட்டுமே புனித பார்ப்பனர்கள், நாங்கள் மட்டுமே புனித இந்துக்கள், மற்றவங்களாம் இந்துவாக இருந்தாலும் சூத்திரர் தான் பஞ்சமர் தான் சொல்லக்கூடிய நீங்கள் இப்போ லட்டுல வந்து மாட்டு கொழுப்பை போய் 5 வருஷம் கலந்த மாட்டு கொழுப்பை கொடுத்துருக்கீங்களே, இதுக்கு யாருங்க பொறுப்பு? நாங்கள் மட்டும்தான் இருப்போம், வேறு யாரும் இந்த இடத்துக்கு வரக்கூடாது என்று கதவை சாய்த்து வைத்திருந்த நீங்கள் அதில் குற்றவாளியா இல்லையா? இதுக்கு எப்படி ஜெகன்மோகன் ரெட்டியை சொல்லுவீங்க?
ஜெகன்மோகன் அவர் அதாவது ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறாரு, நீ கேளுங்க சார், சூப்பர்வைசர் சிஸ்டம்லாம் இருக்கா? சூப்பர்வைசர்லாம் பண்ணியிருப்பாங்களா சார்? ஒரு லட்டை பிடிச்சு, ஏன்னா திருப்பதி லட்டுங்கிறது ஒரு பிராண்டுங்க, சாதாரண ஒரு ட்ரேட்மார்க்கு. அந்த லட்டை பிடிச்சு கொடுக்கறதுக்குன்னு ஒரு ஜாதி இருக்குது. லட்டை பிடிச்சு கொடுக்கறதுக்கு ஒரு ஜாதியில் பிறந்திருக்கணும். பிசிஎஸ்சியாக பிறந்தா கிடையாது, தீட்டு போட்டுரும் அந்த லட்டு. அந்த நெய்யில் அந்த லட்டை அப்படி பிடிச்சு கொடுக்கறதுக்கு, அந்த வேலையை பார்க்கறதுக்கும் அதற்கான சம்பளத்தை பெறதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஜாதி, மற்றவங்களாம் வரக்கூடாதுங்கிற அளவுக்கு இருக்காங்க. லட்டு பிடிக்கிறதுக்கே போராட வேண்டியது இருக்குது. அப்படி லட்டு நெய்யை நீங்கள் மட்டுமே புழங்கிட்டு அந்த நெய்யில் இப்போ மாட்டு கொழுப்பு கலந்துருக்கு, பக்தர்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கு காரணம் கடந்த கால jaganmohanreddy அரசுன்னு கரெக்டாக அந்த ஆட்சி போனதுக்கப்புறம் இன்னொரு ஆட்சி வந்தோடனே சொல்கிறீங்களே, இது எந்த ஆகமத்தை விதிப்படி சதி சார்? 5 வருஷம் இப்போ பக்தர்களுக்கு வந்து மாட்டு கொழுப்பை கொடுத்துட்டீங்களே நீங்கள். மாட்டுக்கறி தின்னாலே தள்ளி நிற்கிற பாவம்னு சொல்லக்கூடிய உங்கள் ஆகம விதியிலிருந்து நீங்களே வந்து இப்போ மாட்டு இறைச்சி திங்காத பழக்கம் உள்ள எத்தனையோ பேர் திருப்பதிக்கு வந்துட்டு போனவெல்லாம் பீஃப் ஈட்டர்ஸ் தான் இப்போ, அப்படி தானே? இப்போ திருப்பதி கோயிலுக்கு வந்துட்டு போனவன் எல்லாரும் மாட்டு இறைச்சி சாப்பிட்ருக்காங்க தானே அர்த்தம். நீங்கள் தானே சொல்கிறீங்க சார். இதுக்கு நீங்கள் கவர்மெண்ட்டை மட்டும் எப்படி பொறுப்பேற்க முடியும்? யாருமே அந்த இடத்துக்குள்ளே வர முடியாது, நாங்கள் மட்டும் இருப்போம்னு சொன்னால் நீங்கள் எப்படி பொறுப்பாகாமல் இருக்க முடியும்? 5 வருஷம் அர்ச்சகர்களுக்காக போராடினீங்களா? தீட்சிதர்கள் டயத்தை இது பண்ணாங்க, அதிகாரிகள் கொடுமைப்படுத்தினாங்க. நீங்களே லட்டை சரி செய்யறப்ப இது நெய் கொழுப்பு கலந்த நெய்யின்னு சந்தேகம் வரலையா உங்களுக்கு? இப்போ திடீர்னு லேப் டெஸ்ட்டுக்கு அனுப்பி புகார் வச்சு உடனே கண்டுபிடிச்சிட்டிங்களே, இதை ஏன் 5 வருஷம் கண்டுபிடிக்கல? அப்போ கவர்மெண்ட் மாறினாதான் அதெல்லாம் சொல்லுவீங்க. அப்போ பகவானை அது வரையும் ஏமாத்தலாமா? மாட்டு கொழுப்பு தந்த பகவானை ஏமாத்தலாமா? சரி, chandrababunaidu வரலன்னா இன்னும் மாட்டு கொழுப்பு தான் கலந்துக்கிட்டு இருந்திருக்குமா? அப்போ இந்த மாட்டு கொழுப்புங்கிறது என்ன மாதிரியான அரசியல்? உண்மையில் திருப்பதியில் பக்தர்கள் மீது அக்கறை கொண்ட அரசியலா, இல்லை ஜெகன்மோகன் ரெட்டியின் எதிர்ப்பு அரசியலா? இப்போது ஆந்திரா அரசின் மீது இருக்கிற அதிருப்தி, அங்கே வந்திருக்கக்கூடிய வெள்ளம், அதை நிர்வாக ரீதியாக மேலாண்மை சரி செய்யாமல் மக்களிடம் இருக்கிற அதிருப்தியை மடைமாற்றி கடவுள், திருப்பதி, வெங்கடாச்சலபதி, லட்டு, மாட்டு கொழுப்புன்னு வேறு விதமாக திருப்புறதுக்காக நடக்குதா? நடக்கின்ற அரசு எப்பவுமே என்னைக்கு ஒரு ஆளும் அரசு தேசபக்தி, பக்கத்து நாடு, திடீர்னு கடவுள், திடீர்னு வழிபாட்டு தலங்கள் பேச ஆரம்பித்தாலே மக்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு அரசு வளர்ச்சி, ஐடி, வேலைவாய்ப்பு, படிப்பு, முன்னேற்றம், பெண் கல்வின்னு யோசிச்சா அந்த கவர்மெண்ட்டு வளர்ச்சி பாதையை நோக்கி போகுதுன்னு அர்த்தம். எப்போ பார்த்தாலும் மதம், கடவுள், பக்கத்து நாடு, இது தேசபக்தி அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்குன்னா, ஒரு அரசாங்கம் அதை சம்மந்தம் இல்லாமல் சொல்லிக்கிட்டே இருக்கு, ஒரு கட்சி சொல்லிக்கிட்டே இருக்குன்னா எதை மறைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும். இப்போ அதைத்தான் ஜெகன்மோகன் ரெட்டியும் எழுப்பியிருக்காரு. ஆந்திரா கவர்மெண்ட்டுக்கான தேவை, இந்த ஆந்திர மாநிலத்துக்கான தேவை, நிதி, இது குறித்து எந்த கேள்வியும் எழுப்பப்படலை, இது குறித்து எந்த ஒரு விவாதமும் வரலை. ஆனால் இப்போது வந்து திடீர்னு வந்துக்கிட்டு நெய்யில் வந்து மாட்டு கொழுப்பு வந்திருக்குன்னு சொல்கிறீங்க, இதுக்கு காரணம் ஜெகன்மோகன் ரெட்டிங்கிறீங்க. இந்த 5 வருஷமாக அந்த லட்டு பிடிச்சாங்களே சார், அந்த சாஸ்திரிகள், தீட்சிதர்கள், அந்த அதற்கென்று பிறந்த பிறப்படுத்தவர்கள், அந்த பிறந்த சாதியினர் அவர்களிடம் கேட்கலாம்ல சார், லட்டு பிடிக்கும்போது உங்களுக்கு வித்தியாசம் தெரியலையா சார்?
இதை நீங்கள் டெஸ்ட் பண்ணலையா சார்? அது எப்படி சார் அந்த நெய்யை நீங்கள் 5 வருஷமாக டெஸ்ட் பண்ணாமல் இருந்தீங்க? எனக்கு அதை ஃபஸ்ட்டு அதை சொல்லுங்கள். இப்போ திடீர்னு வந்து லேபுக்கு அனுப்பணும் நீங்களே, ஏதோ ஒரு வாரம் 10 நாள் நாங்கள் டக்குன்னு டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிச்சிட்டோன்னா பரவாயில்ல. அப்போ இவ்வளோ காலமாக நீங்கள் சூப்பர்வைஸே பண்ணல. ஒரு முறை சபரி, இப்போ இதே திருப்பதி கோயிலே சபரி கோயிலே ஏதோ பள்ளி விழுந்துருச்சுன்னு சொல்லி சர்ச்சையாச்சு. அப்போ இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? உங்களை நம்பி வரக்கூடிய பக்தர்களின் உயிருக்கு என்ன இது? இப்போ மாட்டு கொழுப்பு பள்ளிவாலோ ஏதோ ஒரு தவறி விழுந்திருந்தா அப்போ நீங்கள் ஆய்வகத்துக்கு அனுப்பி இப்போ பரிசோதனை செஞ்சு டெஸ்ட் பண்ணியே எதுவும் கொடுப்பதில்லை, அப்படிதானே? ஆனால் மற்ற ஜாதிகாரங்க யாரும் வரக்கூடாது, நாங்கள் மட்டும் இருப்போம், லட்டு பிடிக்கிற உரிமை கூட எங்களுக்கு மட்டும்தான் உண்டு அப்படின்னு என்று சொன்னால் அந்த கேள்வி இங்கே கேட்கணுமா இல்லையா? நாயுடு வர்சஸ் jaganmohanreddy இஷ்யூ ஒரு பக்கம் போட்டும் சார், அந்த அரசியலில் யாராவது ப்ரூவ் பண்ணட்டும், மாட்டு கொழுப்பை இவர் கலந்தார், இவர் கலக்கலை, இல்லை chandrababunaidu அரசியல் செய்கிறார், எல்லாம் பண்ணலாம். என்னுடைய கேள்வி, இந்த நெய்யில் மாட்டு கொழுப்பு கலந்து இத்தனை 5 வருஷமாக நடந்ததை டெஸ்ட் பண்ணீங்களா இல்லையா? சூப்பர்வைசர்னு ஒருத்தர் திருப்பதி கோயில் இருக்காங்களா இல்லையா? ஏன்னா மற்ற ஜாதிக்காரங்க யாரும் வரக்கூடாது, எங்களுக்கு மட்டும்தான் சுத்தம் சுகாதாரம் உண்டு புனிதம் உண்டு என்று சொல்லி வரவிடாமல் நீங்கள் மட்டுமே லட்டு பிடிக்கிறீங்க. அப்படி எனக்கு நல்ல நான் அவருக்கு 12 13 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த சர்ச்சை வந்தப்போ நான் விவாதம் பண்ணியிருக்கேன். அர்ச்சகர் ரங்கநாதன் என்பவர் அதை பதிவு செய்திருக்கிறார். சார், திருப்பதி லட்டு பிரிக்கிற உரிமை கூட கிடையாது சார். அப்படி இருக்கும்போது இந்த கம்ப்ளைண்ட்டை நீங்கள் ரொம்ப அழகாக வந்து chandrababunaidu கரெக்டு, jaganmohanreddy கடந்த 5 வருஷத்தில் மோசம்னு அழகாக நீங்கள் சொல்லிட்டு போறீங்களே சார். RamanaDeekshitulu சார், இப்படி பேசலாமா? மகாபாவம் நடந்துடுத்து, மகாபாவம் நடந்துடுச்சா என்ன சார் அர்த்தம் அதுக்கு? அப்போ இதை அழகாக நாயுடு வர்சஸ் ஜெகன்மோகன் ரெட்டியாக எடுத்துக்கிட்டு நாயுடு இதில் அரசியல் செய்கிறாரா அப்படிங்கிறது கேள்வி வருது. இப்போ இது குறித்து மற்ற மதத்துக்காரன் கேட்க முடியாது. இப்போ பாருங்களேன், மற்ற மதத்துக்காரன் யாராவது கேட்டால் இந்து மதத்தை பற்றி ஏன் பேசுகிறேன்ருவாங்க. நான் என்ன கேட்குறேன் சார், சந்திரபாபு நாயுடோ ஜெகன்மோகன் ரெட்டியோ இந்த கவர்மெண்ட்டில் திருப்பதி தேவஸ்தானம் அந்த அதிகாரிகள் கீழே இருக்கக்கூடிய இந்த தீட்சிதர்கள் அர்ச்சகர்கள் எல்லாருமே இந்துக்கள் தானே, இந்து பிராமணர்கள் தானே. அந்த 5 வருஷம் ஏதோ இந்து பிசியோ இந்து தலித்தோ அங்கே ஏதாவது முக்கிய பொறுப்பில் இருந்தாங்களா? லட்டு பிடிக்கிற இடத்துல அவர்கள் இருந்தார்களா? சூப்பர்வைசர் யார் சார்? சூப்பர்வைஸ் பண்ணது யார்? 5 வருஷமாக சூப்பர்வைஸ் பண்ணாமல் லட்டை கொடுத்துருக்கீங்க. அப்போ அதில் மாட்டு கொழுப்பு கலந்துருக்கா, பன்றி கொழுப்பு கலந்துருக்கா, என்ன கலந்துருக்குன்னே தெரியாது, அப்படிதானே? இது இந்துக்களுக்கு செய்கிற துரோகம் இல்லையா சார்? கடவுள் நம்பிக்கை உள்ள பக்தர்கள் செய்கிற துரோகம் இல்லையா? அப்போ இதை பற்றிலாம் பேச மாட்டீங்களா? இன்று பேசுகிற RamanaDeekshitulu இந்த தீட்சிதர்கள் இன்னைக்கு பாஜக கூட்டணி அரசு வந்தவுடனே வேக வேகமாக jaganmohanreddy க்கு எதிராக இவர்கள் கிளம்பி இருக்கிறார்களே, இதற்கு பின்னால் அரசியல் இல்லை நீங்கள் நினைக்கிறீங்களா? அரசியல் இல்லை, உண்மையில் பக்தர்களுக்காக தான் அவர்கள் பேசினார்கள் என்றால் என்னுடைய கேள்வி தாங்க தமிழ்நாட்டிலிருந்து ரொம்ப சிம்பிளான கேள்வி சார். சார், எங்கள் தமிழ்நாட்டுக்காரன் அவ்வளோ பேர் திருப்பதிக்கு போகிறான் சார், நீங்கள் லட்டு பிடிக்கிறீங்களா? யார் யார் லட்டு பிடிக்கிறாங்க? அந்த கை கழுவி சுத்தமாக பிடிக்கிறாங்களே, அவங்க பேரை பட்டியலிடுங்க. அந்த 5 வருஷமாக யார் யாரில் நெய் கலந்து பண்ணாங்க அவங்க பேரை பட்டியலிடுங்க. இது அந்த நெய்யெல்லாம் சூப்பர் சூப்பர்னு சொன்ன சூப்பர்வைசர் இருப்பார்ல சார் உங்கள் தேவஸ்தானம் இதில், அது யாருன்னு பட்டியலிடுங்க. அவங்களாம் யார், அவங்க பேரோடு பட்டியலிடுங்க. அந்த பேருக்கு பின்னாடி ஏதாவது வால் ஒட்டிக்கிட்டு இருந்தால் தயவு செய்து அதையும் பதிவு செய்யுங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த வால் ஒட்டாது. பிற மாநிலங்களில் என்ன பேர்னாலும் பேருக்கு பின்னாடி ஒரு வால் ஒட்டியிருக்கும். அந்த வாலோடு அந்த பேரெல்லாம் ஒட்டிலிடுங்க. அழகாக 5 வருஷத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வெளிப்படலாம். இல்லைன்னா வெறும் அரசியலுக்காக chandrababunaidu அல்லது சந்திரபாபு நாயுடுக்கு பின்னால் இருந்து யாரோ இயக்குறாங்க, இல்லாட்டி இந்த சந்திரபாபு நாயுடுக்கு ஏதோ பிரச்சனை வந்திருக்கு, ஆந்திர மக்கள் மத்தியில் அதிருப்தி வந்திருக்கு, அதுக்காக jaganmohanreddy மீது குண்டு தூக்கி போடுறாருங்கிற சந்தேகம் வருவதை தவிர்க்க முடியாது. ஏன்னா jaganmohanreddy அப்படி தான் சொல்கிறார். இப்போ jaganmohanreddy சொல்கிறது சரியா, chandrababunaidu சொல்கிறது சரியா அப்படிங்கிற விஷயத்த நான் உங்ககிட்டே விட்டுறேன். அதற்கு முன்னாடி தீட்சிதர்களே நீங்கள் இதற்கு பதில் சொல்லணும். ஏன்னா இந்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இதுக்கு யார் பொறுப்பு? கண்டிப்பாக வெளியே இருந்து கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ வரலை. அப்போ அந்த லட்டு பிடிச்சது யார், நெய் பிடிச்சது யார், அதை டெஸ்ட் பண்ணது யார், சூப்பர்வைசர் யாருங்கிறத நீங்கள் பேரோட பட்டியலிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா, சமூகம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகளை நீங்கள் தெரிந்து கொள்ள ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.